ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் இங்கே ஹைதராபாத்தில் இருக்கிற பார்க்குக்கு போகிற வீடியோ தான். ரெகுலராக நாங்கள் இந்த பார்க்குக்கு தான் போவோம். இந்த பார்க்கு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் பார்க்கு கூட. குழந்தைங்களுக்கு விளாட்றதுக்கு ஒரு சைடில், ஒரு சைடு வந்து பெரியவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன இருக்குதுன்னு நான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். சரி வாங்க போகலாம். உள்ளே வந்தாச்சு. வந்துட்டு பின்னாடி என் பசங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் தான் விளாட்னாங்க. இதில் வளைவாக இருக்குல்ல மேலே ஏறது, அது என் பையனுக்கு ரொம்பவே பிடிக்குங்க.
ஸோ வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள்.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து என் பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட அவன் விளாட ஸ்டார்ட் பண்ணிட்டான். பால் பிடிச்சி போட்டுட்டு விளாடிட்டு இருந்தாங்க. ஃபுட்பால் மாதிரியும் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், பார்க்கு ரொம்ப க்ளீனாக இருக்கும். எந்த செடியும் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்காது. ஏன்னா இது ஆஃபீஸு பார்க் இருக்கிறதால அவங்க வந்து ஆஃபீஸில் தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பாருங்கள் எவ்வளவு க்ளீனாக இருக்குது அண்ட் நீட்டாகவும் இருக்குது. ஸோ அடிக்கடிக்கு பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த வேஸ்ட்டு செடியெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிடுவாங்க அடிக்கடிக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா பெரியவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் அங்கே தான் போயிட்டுருக்கேன். ஸோ ஜிம்முக்கே போக வேண்டாம், இதில் பண்ணாலே போதும் எக்ஸசைஸ் எல்லாம். ஸோ பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு. மோஸ்ட்லி இந்த பார்க்குக்கு வெளி ஆளுங்களை விட ஆஃபீஸ் ஆளுங்க தான் நிறைய பேர் வருவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குற எக்ஸசைஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா உட்காந்துக்கிட்டும் பண்ணலாம், நின்றுட்டும் பண்ணலாம். இது மேலே உட்காந்துக்கிட்டும் எக்ஸசைஸ் பண்ணலாம். பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ரெண்டு ரவுண்டாக இருக்குல்ல, அது மேலே நின்றுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பிடிச்சிட்டு நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், படுத்துக்கிட்டு பண்ணுற மாதிரி எக்ஸசைஸு. இது மோஸ்ட்லி பாய்ஸுங்க தான் பண்ணுவாங்க. ஸோ இது மேலே படுத்துக்கிட்டு நம்ம எந்திரிச்சு எந்திரிச்சு பண்ணுறதுன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுவும் உட்காந்துக்கிட்டு பண்ணுற எக்ஸசைஸ் தான். இதெல்லாம் மோஸ்ட்லி ஜிம்மில் இருக்கிற ஐட்டமே இங்கேயும் இருக்குது.
ஸோ ஜிம்முக்கு போய் பண்ணணுன்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இங்கே வந்து பண்ணாலே பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸசைஸாக இருக்கும். இந்த பார்க்கு டைமிங் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து செவன் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். ஸோ இது இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்காரங்களும் இருந்தாங்க. இப்போ ஆனால் இல்லை, எல்லாம் போஸ்டிங் போயிட்டாங்க. அவங்களும் வருவாங்க. ஸோ அவங்களும் பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து விளாட வைப்பாங்க. நானும் பசங்களை கூப்பிட்டு வந்து விளாட வச்சுட்டு அப்படியே நாங்கள் வாக்கிங்கும் போவோம். பார்க்குள்ளேயே வாக்கிங் போகிறதுக்கு இடமும் இருக்குது. ஸோ பசங்க ஒரு சைடு விளையாடிட்டுருப்பாங்க, அவங்கள பார்த்துக்கிட்டே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நாங்களும் ஒரு சைடு வாக்கிங் போவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா போஸ்டிங் எல்லோரும் போயிட்டாங்க, தமிழ்காரங்கன்னு யாரும் இல்லை. நாங்கள் ரெகுலராக வர பார்க்கு இது தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதாங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறோம். அவ்வளோதாங்க, வீட்டுக்கு வந்துட்டோம். என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா பேட்மிண்டன் விளாட போயிருந்தாங்க. அவங்க நாங்கள் இல்லைன்னு பார்க்குக்கு நேராக வந்துடுவாங்க. ஸோ நாங்கள் அவரு கூடயே வண்டியில் வந்துட்டோம். சப்போஸ் அவர் வரலன்னா நாங்கள் நடந்து தாங்க வருவோம். பசங்களும் வீட்லேயே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பார்க் கூப்பிட்டு வந்தால் அவங்களும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க, நமக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய பழைய வீடியோவில் தம் பிரியாணி போட்டிருந்தேன். அது ஒரு ஃப்ரெண்டு மறுபடியும் கேட்டாங்க எப்படி செய்யறதுன்னு. ஸோ அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், சிக்கனில் மசாலாலாம் தடவி அதை ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். அது நான் எப்படின்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பாத்திரம் நல்லா காஞ்சிட்ட பின்னாடி அதில் நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயும் விட்டுக்கிறேன். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் வெங்காயம் பொரித்த எண்ணெய். வெங்காயத்தை நீட் நீட்டாக கட் பண்ணி நல்லா பொரித்து எடுத்துக்கணும், தீயாத அளவுக்கு பொரித்து எடுத்துக்கணும். அந்த எண்ணெயை தான் நான் இப்போ இந்த பிரியாணிக்கு ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு எண்ணெய் விட்டுட்டு இது பாருங்கள், இதுதான் மசாலாலாம் தடவி வச்சது. இது பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் நல்லா ஊறணும். நான் என்னென்ன மசாலா போட்டேன்னு நான் இப்போ சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, அப்புறம் பிரியாணி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக சோம்பு, பட்டை, கிராம்பு, அப்புறம் புதினா தழை, கொத்தமல்லி தழை, எலுமிச்சைப்பழ சாறு கொஞ்சம், அப்புறம் தயிர், இது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊறணும். நல்லா ஊறின இந்த சிக்கனை எடுத்து ஃபஸ்ட்டு நான் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சேன் பார்த்தீங்களா, அதில் நான் போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வேக வைக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயிலேயே வேகணும். அதுக்கு நம்ம மூடி போட்டு மூடிடலாம். நெக்ஸ்ட்டு பாஸ்மதி ரைஸு எப்படி வேக வைக்கிறேன்னு பாருங்கள். அரிசி பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. அதுக்கு ஒலை வச்சுருக்கேன். தண்ணி நல்லா காஞ்சிட்ட பின்னாடி அதில் நான் என்னென்ன போடுறேன்னா, ஃபஸ்ட்டு மூணு பச்சை மிளகா, அப்புறம் பட்டை, சோம்பு, கிராம்பு அதெல்லாம் போடணும். இதெல்லாம் அந்த தண்ணியில் போட்டு கொதிச்சிட்ட பின்னாடி தான் நம்ம அரிசி போட போகிறோம். நெக்ஸ்ட்டு புதினா தழை, அது போட்ட பின்னாடி பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை, இதெல்லாம் போட்டுட்டு இது பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும். நம் எண்ணெய் வந்து நம்ம வெங்காயம் பொரித்த எண்ணெயே இதுலேயும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ தேவையான அளவு எனக்கு எண்ணெய் சேர்த்தியாச்சு. இது நல்லா காயணும். காஞ்சிட்ட பின்னாடி தான் அரிசி போடணும். தேவையான அளவு உப்பும் இப்பயே போட்டுடலாம். ஆல்ரெடி நம்ம சிக்கனில் உப்பு போட்டிருக்கதால இல்லை கொஞ்சம் பார்த்து தான் போடணும். நல்லா கொதிச்சிச்சுங்க. அடுத்து நான் அரிசியை சேர்க்குறேன். இது பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸு இருபது நிமிஷம் ஊற வச்சது. இது போட்டுட்டு பார்த்திங்கன்னா இது வந்து பாதி வெந்திருக்கணும் அரிசி, ஏன்னா நம்ம டம் பண்ண போகிறோம். பாருங்கள், போட்ட பின்னாடி பாருங்கள், வேக வச்ச சிக்கனும் பார்த்திங்கன்னா பாதி வெந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் அந்த ஆவிலேயே வெந்தது. இப்போ அடுத்து தம் பண்ண போகிறோம். அரிசி பாருங்கள், நான் தண்ணி இருத்துட்ட பின்னாடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாதி வெந்திருக்கு பாஸ்மதி ரைஸு. அடுத்து தம் பண்ண போகிறோம். ஸோ பாருங்கள் எப்படி நான் போடுறேன்னு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த அரிசியை பார்த்திங்கன்னா பரப்பி போடணும். ஃபுல்லு நல்லா நம்ம பரப்பி விட்டுட்ட பின்னாடி ஒரு மூடி போட்டு நல்லா மூடணும். அதுக்கு நான் பாருங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும் இந்த தம் போடுறது. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் வெயிட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வைக்கிறேன். எப்படி வெந்துருச்சுன்னு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேகணும். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் எடுக்கிறேன், எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். எடுக்கும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக ஆவி அடிக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து நம்ம மூடி எடுக்கணும். லைட்டாக ஒரு ஓரமாக பார்த்திங்கன்னா செக் பண்ணணும் வெந்துருச்சா என்னன்னு சொல்லிட்டு. நான் எப்படி செக் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கணும். சப்போஸ் உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்துன்னா ஒரு பத்து நிமிஷம் கூட நீங்கள் மூடி போட்டு வச்சிடலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே தான் வைக்கணும். இது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போதே அப்போ லைட்டாக பார்த்தீங்கன்னா கிளறி விடணும். ஃபைனலாக ஹைதராபாத் தம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.